வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். Gokul C A Universe YouTube சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஒரு விருது பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தாதா சாகேப் பால்கே இந்த விருதை பற்றி அப்டேட் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால இன்னைக்கு நம்ம இந்த டாபிக் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். நம்ம எழுத போகிற upcoming group four and group one இந்த எக்ஸாம்லையும் விருதுகளில் கண்டிப்பாக கொஸ்டின் இருக்கும். நம்ம விருதுகள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம தகைசால் தமிழர் விருதுலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தாதா சாகேப் பால்கே விருது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏதாவது ஒரு எக்ஸாமில் இந்த டாப்பிக்கில் கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய எக்ஸாம்ஸ்ல இருந்து இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட ஒரு எக்ஸாமில் இந்த டாப்பிக்கில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதை அந்த டாபிக் நான் வரப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம மெயினாக இந்த டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு அப்டேட் நான் தரேன். அதாவது இந்த விருதுகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சினிமா துறை பேஸ் பண்ணி தான். ஓகேவா? இந்த தாதா சாகேப் பால்கே விருது இது என்ன பிரிவுக்கு மட்டும் வழங்குறாங்க அந்த மாதிரி கேட்டால் ஆன்சர் வந்து சினிமா. ஓகேவா? இதே இது ஒரு விளையாட்டோ ஒரு இலக்கியமோ இந்த விருது கிடையாது. இந்த விருது எதுக்கு மட்டும்தான்? சினிமாவுக்கு மட்டும்தான் இந்த விருது. ஓகேவா? அப்ப சினிமா துறைக்கான உயரிய விருதுகள் என்னென்ன இருக்கு இதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம வேர்ல்டு போயிருவோம். வேர்ல்டு போனீங்கன்னா அகாடமி விருதுகள்னு சொல்லுவாங்கல்ல, ஆஸ்கார். ஆஸ்கார் இதுதான் வந்து ரொம்ப ஹையஸ்ட். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டன் குளோப் இது ஒரு விருது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூவினா அந்த படத்தோடைய பில்லர் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் சொல்லலாம். ஸோ மியூசிக். அப்போ இசைத்துறைக்கான உயரிய விருது வந்து கிராமி விருது. இந்த மூன்று விருதுகளுமே அமெரிக்க நாட்டில் என்ன பண்றாங்க, வழங்குறாங்க. அப்படியே நம்ம இந்தியாவுக்கு வந்தோம்னா இந்தியாவில் வர்றப்ப இந்த விருது நம்ம சொல்லலாம், தேசிய திரைப்பட விருதுகள் நம்ம சொல்லலாம். இந்த ரெண்டு மட்டும் நம்மளுடைய போட்டித் தேர்வுக்கு படித்தா போதும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு. இது போக ஃபிலிம்ஃபேர் அவார்டு எக்கச்சக்க விருதுகள் இந்தியாவில் இருக்கு. அது நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் பொதுவாக கேட்க மாட்டாங்க. நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சிக்கு தாதா சாகேப் பால்கே விருதும் தேசிய திரைப்பட விருது நம்ம படித்தா போதும். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் படிக்கிறப்ப ஆஸ்கார் கண்டிப்பாக படிக்கணும். ஓகேவா? ஆஸ்கார் படிக்காமல் போகக்கூடாது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? சரி, இது ஃபுல்லாமே ஒரு இன்டர்நேஷ்னலாக இருக்கிற அவார்டு ஜஸ்ட் ஒரு ஹெட்லைன்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் நடக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபிலிம் ஃபெஸ்டிவல் மீன்ஸ் என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு சர்வதேச திரைப்பட விழா, இது ஒவ்வொரு வருஷமும் நம்ம நம்ம நாட்டில் வந்து நடக்கும். ஓகேவா? எங்கன்னா இந்தியாவில் கோவா, இந்தியாவில் கோவா லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பானர்ஜி. இந்த பிளேஸில் வந்து சர்வதேச திரைப்பட விழா வந்து ஒவ்வொரு வருஷம் நட என்ன பண்ணுவாங்க, நடத்துவாங்க. இது நம்மளுடைய போட்டித் தேர்வில் என்ன பண்ணியிருக்காங்க, கொஸ்டினாவே கேட்டிருக்காங்க. இதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கலைமாமணி விருது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கலைமாமணி விருது, இந்த விருது நம்ம தமிழ்நாட்டில் சினிமாவுக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்க, வழங்குவாங்க. இந்த மாதிரி சினிமாவை வச்சு எக்கச்சக்க விருதுகள் இருக்கு. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தாதா சாகேப் பால்கே. ஓகே, சரி, தாதா சாகேப் பால்கே இந்த விருதோடைய ஸ்டோரி ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ரீசனாக இந்த விருது யார் வாங்கியிருக்கா நான் அப்டேட் நான் தரேன். எப்பவுமே ஒரு விருது படிக்கிறப்ப இந்த விருதோடைய ஸ்டோரி படிக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விருதோடைய ரீசன்ட் அப்டேட் நம்ம படிக்கணும். இது ரெண்டுமே சேர்த்து படிச்சாதான் நம்ம எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். Okay, India's highest award in The field of cinema, அதாவது இந்தியாவில் சினிமா துறைக்கான உயரிய விருதுல இதுவும் ஒண்ணு. தேசிய திரைப்பட விருதுகளும் சொல்லலாம், தாதா சாகேப் பால்கே விருதுன்னு சொல்லலாம். இந்த ரெண்டுமே ஹையஸ்ட். ஓகேவா? இதுல பாத்தீங்கன்னா ரெண்டுல எது டிஃபரெண்ட்னா தாதா சாகேப் பால்கே வந்து கொஞ்சம் டிஃபரன்ஸ். என்னன்னா இந்த விருதுக்கு இன்னொரு பேர் வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட், அதாவது வாழ்நாள் சாதனையாளர் விருதுன்னு சொல்லி இந்த விருதை வந்து பொதுவாக சொல்லுவோம். ஓகேவா? அப்ப சினிமா துறையில ஒருத்தர் வாழ்நாள் ஃபுல்லா அர்ப்பணிப்பார்ல, அவங்களுக்கு இப்ப சின்ன வயசுல இருந்து சீனியர் வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, ஆக்ட் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்குற விருது தான் இந்த தாதா சாஹேப். அப்ப இந்த விருது ஒரு யங்ஸ்டர் வாங்குவான்னு கேட்டாங்கன்னா கிடையவே கிடையாது, சீனியர்ஸ் மட்டும்தான் இந்த விருது வந்து வாங்குவாங்க. ஓகேவா? இதே லைஃப் டைம்ல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா விளையாட்டுல விளையாட்டுல தயான்சந்த் அவார்டுன்னு ஒன்று இருக்கு. தயான்சந்த் அவார்டு. இந்த தயான்சந்த் அவார்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு பேர் வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். அப்ப விளையாட்டுல வாழ்நாள அர்ப்பணிப்பாங்கள அவங்களுக்கு கொடுக்கறது தயான்சந்த். உங்களுக்கு ஒரு டவுட் வரும், தயான்சந்த் கேல் ரத்னா தானே வரும், இது என்ன தயான்சந்த் அவார்டு? இந்தியாவில் தயான்சந்த் அவார்டு ஒன்று இருக்கு, தயான்சந்த் கேல் ரத்னாவும் இருக்கு. இது ரெண்டுல எது நம்பர் ஒன்னா தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு. ஓகேவா? இது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி இலக்கியத்துறையில பாஷா சம்மன் விருதுன்னு சொல்லி ஒன்று இருக்கு. இந்த விருது வந்து சாகித்ய அகாடமி குரூப் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து அறிவிப்பாங்க. இந்த விருதும் பார்த்தீங்கன்னா வாழ்நாள் நபர்களை என்ன பண்ணுவாங்க, கௌரவப்படுத்துவாங்க. ஸோ அந்த பாஷா சம்மன் விருதும் இந்த பிரிவில் வந்து வரும். அப்போ லைஃப் டைமில் நான் உங்களுக்கு ஜென்ரலாக ஒரு மூன்று விருதுகள் நான் சொல்லியிருக்கேன். ஓகே, சரி. அடுத்தது இந்த விருது யாருடைய பேர்ல இருக்குன்னா தாதா சாஹேப். இவர் யாருன்னா இவர் வந்து இந்தியாவில் முதல் முறையாக முழு நேர திரைப்படத்தை எடுத்தவர். அந்த படத்தோட பேர் வந்து ராஜா ஹரிச்சந்திரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல ஹிந்தியில இந்த படம் என்ன ஆயிருக்கும், வெளியாயிருக்கும். அதுக்கு முன்னாடி படங்கள் எடுத்தாலும் முழு நேர படத்தை எடுத்தவர் யாருன்னா இந்த தாதா சாஹேப். அதனாலதான் இவரை பொதுவாக அழைக்கிறது ஃபாதர் ஆஃப் இந்தியன் சினிமா, இந்திய திரைப்படத்துறையின் தந்தை. ஜிகேல கூட கேட்கலாம். கேட்ட ஆன்சர் யாரு? தாதா சாஹேப். ஓகே, இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு விருதுனா இதோடைய முதல் விருது எந்த வருஷத்துல இருந்து வழங்கிட்டு வராங்க, இது கம்பல்சரி நம்ம படிக்கணும். அப்ப இந்த விருது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இந்த இயர்ல இருந்து என்ன பண்றாங்க, இந்த விருதுகள் வழங்கிட்டு வராங்க. அப்ப அறுபத்தொன்பதுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லா படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு யாரு தேவையோ முக்கியமானவங்க அவங்களை மட்டும் படிச்சா போதும். அப்ப எப்போதுமே ஃபர்ஸ்ட் படிக்கணும். ஓகேவா? முதல் முறையாக இந்த விருது யார் வாங்கினாங்க, அறுபத்தி ஒன்பதுல படிக்கணும். ஸோ ஆன்சர் பாத்தீங்கன்னா தேவிகா. ஆன்சர் தேவிகா ராணி. இவங்க தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த விருது வாங்கியிருப்பாங்க. அப்ப இந்த விருதை வாங்கினதுல முதல் நபரும் இவங்க தான். எப்படி கேட்பாங்கன்னா தாதா சாகேப் பால்கே விருதை வென்ற முதல் நபர் யார்? தேவிகா ராணி. சப்போஸ் இயர் கேட்டால் நைன்டீன் சிக்ஸ்டி நைன். தாதாசாகேப் பால்கே விருத விருதை வென்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னு கேட்டாலும் யார் ஆன்சரு? தேவிகா ராணி. ஏன்னா அந்த விருதை வாங்கினது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினது ஒரு பெண். ஓகே, அதனால இது ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் இந்த விருதை வந்து அறிவிக்கிறது யாருன்னா இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் இந்த அமைச்சகம். ஓகேவா? தமிழ் என்னன்னா தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம். இவங்க தான் இந்த விருதை என்ன பண்ணுவாங்க, அறிவிப்பாங்க. ஓகே, நம்ம இப்போ வரைக்கும் பார்த்ததுல தாதாசாகேப் பால்கேனா இது வந்து சினிமாக்கு தான். இதோடைய முதல் விருது எப்போ கொடுத்தாங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைன். முதல் விருது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின யாருன்னு கேட்டாங்கன்னா தேவிகா ராணி. முதல் நபர் கேட்டாலும் இவங்க தான், முதல் பெண் கேட்டாலும் இவங்க தான். சரிங்களா? ஓகே, இதுக்கப்புறம் இது ஃபுல்லா பார்த்துட்டோமா? இந்த விருது தமிழ் பிரிவுல தமிழ் நடிகர்கள் யாராவது வாங்கியிருக்காங்களா? நம்ம என்ன பண்ணணும், இதே நம்ம சேர்த்து நம்ம யோசிச்சு நம்ம படிக்கணும். அப்ப தமிழுக்கு மொத்தம் மூணு பேர் வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல யாருன்னா சிவாஜி கணேசன் இவர் வாங்கியிருப்பாரு. ரெண்டாயிரத்தி பத்துல யார் வாங்கியிருப்பாருன்னா இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் வாங்கியிருப்பாரு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த விருது வந்து வாங்கியிருப்பாங்க. அப்ப இந்த விருது தமிழ் நடிகர்கள்ல மொத்தம் மூன்று பேர் தான் வாங்கியிருக்காங்க. அவ்வளவுதான் இந்த விருதோடைய ஸ்டோரி, அவ்வளவுதான். இது மட்டும் நீங்க படிச்சா போதும். இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டோமா தேவிகா ராணி ரீசெண்டா யார் யார் வாங்கியிருக்கா? எப்போதுமே ரொம்ப முக்கியமான விருதுகள் ஃபர்ஸ்ட்டும் கடைசி நாள் என்ன பண்ணணும், படிக்கணும். கடைசி நாள் ஏன் கடைசி நாள் நான் படிக்க சொல்றேன்னா, ஒரு சில எக்ஸாம்ல கடைசி நாலு பேரை கொடுத்துட்டு அவங்க எந்த வருஷம் என்ன விருது வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாம்ல கேட்குறாங்க. ஓகேவா? அதனால நான் சொல்றேன் எப்பவுமே கடைசி படிக்கணும். ஓகேவா? சரிப்பா. கடைசி லிஸ்ட் படி ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன பண்றாங்க, ஒருத்தருக்கு இந்த விருது வந்து அறிவிக்கிறாங்க. ஆனா லிஸ்ட் படி ஆட் பண்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இது உங்களுக்கு லாஸ்டா நான் சொல்றேன் இதுக்கான எக்ஸ்பிளைன். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபது அறுபத்தி ஆறாவது விருது ரெண்டாயிரத்தி பதினெட்டு லிஸ்ட்ல ஆட் பண்றாங்க. யாருன்னா அமிதாப் பச்சன். இவரும் ஹிந்தி, தேவிகா ராணி இவங்களும் ஹிந்தி. ஓகேவா? இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒருத்தருக்கு விருது அறிவிக்கிறாங்க, அறுபத்தி ஏழாவது விருது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லிஸ்ட்ல என்ன பண்றாங்க, ஆட் பண்றாங்க. யாருன்னா தமிழ்நாட்டுல ரஜினிகாந்த். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அறுபத்தி எட்டாவது விருது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான அப்டேட்ல ஆட் பண்றாங்க. அவங்களுடைய பேர் வந்து ஆஷா பரோக். இவங்களும் ஹிந்தி. அமிதாப் பச்சன், தேவிகா ராணி எல்லாருமே ஹிந்தி. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரீசெண்டா அறிவிக்கப்பட்டது அறுபத்தி ஒன்பதாவது விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு லிஸ்ட்ல ஆட் பண்ணியிருக்காங்க. யாருன்னு கேட்டாங்கன்னா வாஹிதா ரகுமான். இவங்களும் ஹிந்தி. ஓகேவா? இதுல மட்டும் உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இது என்ன இருபத்தி மூணு, இது என்ன இருபத்தி ஒண்ணு, அப்ப கொஸ்டின் வந்து எந்த இயர் வச்சு கேட்பாங்க, உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அதனால நீங்க பெருசா பாத்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இந்த இயர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதை நீங்க என்ன பண்ணிருங்க, மறந்துடுங்க. ஓகேவா? உங்களுக்கு கொஸ்டின் கேட்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான தாதா சாகேப் பால்கே விருது பின்வரும் யாருக்கு அறிவிக்கப்பட்டது? இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரப்ப யார் ஆன்சரு? வாஹிதா ரகுமான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரப்ப யார் ஆன்சரு? ஆசா பரோக். ஓகேவா? இந்த மாதிரி தான் கொஸ்டின் மேக்ஸிமம் செட் பண்ணுவாங்க. சப்போஸ் இந்த இயர் கொடுக்கலன்னா ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது இருக்கும், ரெண்டுமே வைக்க மாட்டாங்க, ரெண்டுமே வைக்க மாட்டாங்க. அதனால நீங்க நம்பிக்கையோட படிங்க, அவ்வளவுதான். இந்த தாதா சாகேப் பால்கே விருது இது மட்டும் படிச்சா போதும் உங்களுக்கு, இதுக்குள்ளதான் கொஸ்டின் இருக்கு. கடைசியா பாத்தீங்கன்னா வாஹிதா ரஹ்மான் இவங்களுக்கு இந்த விருது என்ன பண்ணாங்க, போன வருஷம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நடந்த போட்டித் தேர்வுல நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. என்ன கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா, நான் அடிக்கடி சொல்வேன், எப்பவுமே கரண்ட் அப்டேட் படிக்கிறப்ப அது எந்த டாபிக் இருந்தாலும் சரி, இதோட சேர்த்து ஜிகேஸ் இதோடைய வரலாறுகள் ஃபுல்லாக நம்ம சேர்த்து படிச்சோம்னா எந்த கொஷின் கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். நீங்க கரண்ட் அப்டேட் மட்டும் படிச்சீங்கன்னா கரண்ட் அப்டேட்ல கேட்டால் மட்டும் தான் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஆன்சர் பண்ணுவீங்க, சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும், எல்லாமே சேர்த்து படிக்கணும். அப்ப இந்த இந்த டாபிக்கை வச்சு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சிவாஜி கணேசன் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த இந்த விருது வந்து வழங்கினாங்க பார்த்தீங்களா? இந்த கொஸ்டின் வந்து அப்படியே கேட்டிருப்பாங்க, சரிங்களா? ஓகே, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தமிழ் நடிகர்கள்ல யாரு இந்த விருது வாங்கியிருப்பாங்க, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ தொண்ணூத்தி ஆறுல யாரு? சிவாஜி கணேசன். இதுதான் கொஸ்டின். அப்ப கரண்ட் அப்டேட்டை வச்சு ஜிகேல கொஸ்டின் வந்துருச்சா? ஒருவேளை மீண்டும் இந்த டாபிக்ல கொஸ்டின் எடுக்கணும்னா டிஎன்பிஎஸ்சில என்ன எடுப்பாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் நமக்கு கொஸ்டினா வரும், சரிங்களா? அதனால இதை மட்டும் படிச்சுக்கோங்க. இந்த விருதை பொறுத்த வரைக்கும் இதுவே போதுமானது. ஓகேவா? இதே மாதிரி ஸ்டேட்டு, நேஷனல், இன்டர்நேஷ்னல் என்னென்ன முக்கியமான விருதுகள் இருக்கோ இது எல்லாமே நான் அடுத்தடுத்து நான் அப்டேட் பண்றேன். இது எல்லாமே குரூப் ஃபோர் குரூப் ஒன் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு பார்த்த இந்த டாபிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.